Hi buddies, welcome to our channel Kevin Sharli Vlogs.
Hi buddy,
So இன்னைக்கு தான் வந்து ஃபைனல் டே.
final day நாங்கள் சுற்றி பார்க்குற நாள். ஸோ நாங்கள் வந்து ஒரு 2-3 சர்ச்சு கவர் பண்ணலான்னு இருக்கிறோம். அதை கவர் பண்ணிட்டு வேறு என்னென்ன விட்டுட்டு இருக்கோமோ எல்லாத்தையும் நாங்கள் பார்க்கலான்னு இருக்கோம். இந்த இன்னைக்கு லாஸ்ட் டேயில் முடிச்சுட்டு நாளைக்கு ஊருக்கு பேக் டு பேக் கிளம்புறோம்.
எங்கள் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போவோம்.
சேவியரோட அந்த இடத்துக்கு நம்ம போக போகிறோம்.
அவரோட பாடி எங்கே வச்சுருப்பாரு.
அவரோட பாடி அங்கே வச்சுருக்காங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு வர போகிறோம். ஸோ நீங்களும் பாருங்கள்.
ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். நம்முடைய யூடியூப்காரங்க எல்லாருக்காகவும் நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
சூப்பர். அங்கே போய் ப்ரேயர் பண்ணால் இது எல்லாமே நடக்குமா, அதனால் போய் நாங்கள் ப்ரேயர் பண்ண போகிறோம். உங்களுக்காண்டி நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க, அப்புறம் எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்காண்டி நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். என்ன கேவி? ஓகே, வாங்க பார்க்கலாம். படீஸ், நம்ம எவ்வளோ ஹைட்டான பிரிட்ஜு மேலே போயிட்டுருக்கோம் பாருங்கள். இது கீழே வந்து கடல் இருக்கா கேவின்? பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த பிரிட்ஜு. இங்கே தான் வந்து அந்த ஷிப்பெல்லாம் நிற்கிது. இது சரியாக காட்ட முடியல. சூப்பராக இருக்குது. நல்லா பெரிய பிரிட்ஜாக இருக்குது. இது வந்து கடல் மட்டத்துலேருந்து அவ்வளோ ஹைட்டில் இந்த பிரிட்ஜை வந்து கட்டியிருக்காங்க. இங்கே ஒரு சர்ச் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா இது டவரா, இது சர்ச்சு கிடையாது. நான் சர்ச்சுன்னு நினச்சிட்டேன். அப்படியே போய் சரி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரோம். வாங்க பார்க்கலாம். சும்மா ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தோம். இங்கே
10 मिनट ही लीजिएगा प्लीज, वरना आगे के लेट हो जाएंगे। ये लोग 2-2 घंटे लगा देते हैं।
போட்டிருக்காங்க நோ வெட்டிங் செரிமனி. ஆத்தாடி ஃபோட்டோகிராஃபி வீடியோலாம் எடுக்கக்கூடாதான், பயமாக இருக்குது.
இங்கேருந்து எடுத்துரு,
இப்படியே நின்று எடுத்துக்க வேண்டியதான்.
ஜூம் பண்ணி அப்படியே வீடியோ எடுத்து.
ஏதோ டவரை ஏதோ சொல்கிறாங்க. செயின்ட் அகஸ்டியன் டவர் எங்கள் தாத்தா பேரில் இருக்குது டவர். எங்களோட ப்ராப்பர்ட்டி இது. எங்கள் தாத்தா வாங்கி வச்சுருக்காங்க எங்களுக்காண்டி.
இது மட்டும் விழாத அப்படியே இருக்குது பாரு.
சூப்பராக இருக்குது. இது ஒன்று தான் இருக்குது, ஒரு ஃபோர்ட் மாதிரி.
எப்படி இது டஸ்ட் ஆகி போர்டில் போயிட்டு இருக்குமோ?
இப்படி போயிருக்கணுமோ? What is the Xavier Academy, Old Goa.
Old Goa போய் பார்க்க போகிறோம்.
ஏ எங்கே தப்பாக போகிறோடா?
Francis சேவியர்கிட்ட ப்ரேயர் பண்ண போகிறோம். 3 நாளாக இங்கே போகணும் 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 அப்படின்ட்டு இன்றைக்கி தான் எங்களுக்கு சான்ஸ் கிடச்சிச்சு. ஒரு சரி எப்படி இருந்தாலும் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம்.
இங்கே சர்ச்சுக்கு நிறைய பேர் வருவாங்க இந்த ரோடு.
போகணும். பழசு போயிட்டு அப்புறம் புதுசு.
இதோ இந்த சர்ச்சை நாங்கள் ரீச் பண்ணிட்டோம்.
ஐயோ, இங்கே கார் பார்க் பண்ணக்கூடாதா?
இங்கே தான் போய் பார்க்க போகிறோம்.
இது பழசுடா, இதே தான் புதுசு இங்கே கட்டிக்கிறாங்க பாரு. இதுதான்
எது உள்ள இருக்குது அது?
இது உள்ளே தாண்டா இருக்குது, நெட்டில் வந்துச்சு.
இது உள்ளதாண்டா அடிக்குது. ஜனம் உள்ள இருக்குது பாருங்க.
இது உள்ளே தான் வச்சுருக்காங்களாம், அப்படி தான் வந்துச்சு. என்னோட கேட்டுக்கலாம்க்கா கால் பண்ணி.
நீ சொன்ன மாதிரி தான் பில்டிங் இருக்காது.
அதான் பழைய பில்டிங் மாதிரி தான் இருந்துச்சு.
இப்போ எந்த கோயிலில் போய் ப்ரேயர் பண்ணிக்கிறது?
ரெண்டுத்துலேயும் தான்.
நெட்டில் போய் பார்த்தேன்.
சரி, கார் எதில் பார்க் பண்ணுறது இப்போ?
இந்த பக்கம் புது சர்ச்.
இந்த பக்கம் புது சர்ச் இருக்குது.
அட்டென்ஷன் ப்ளீஸ், ஃபோன்லாம் எடுத்துன்னு போகக்கூடாது.
நடந்து போயிட்டுருக்கோம். செம வெயில். கண்ணாடி போட்டுட்டு சீன் போட்டுட்டு இருக்கோம்னு யாரும் நினைக்க வேணாம். வெயில் செம வெயில், கண்ணே திறக்க முடியல, அந்த அளவுக்கு வெயிலாக இருக்குது. அதனால தான் அப்படி போயிட்டுருக்கோம். மூச்சு வேற வாங்குது. அப்படியே ஆப்போசிட் அங்கே தான் இருக்கார். பஸ்ஸுக்காரன் வந்துட்டான். இன்னும் அந்த சர்ச்சில் தான் இருக்கார். போய் பார்த்துட்டு ப்ரேயர் பண்ணிட்டு வரோம். சர்ச்சு பட்டிசி தான் சர்ச்சு. ஸோ எங்கள் அம்மாலாம் அங்கே உட்காந்துருக்காங்க. மாலை கேண்டிலெல்லாம் வாங்கியிருக்கோம். ஸோ இங்கே எதெல்லாம் ப்ரேயர் பண்ணாலும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம குழந்தைக்காண்டி ப்ரேயர் பண்ண போகிறோம். ஸோ இதை பார்க்குறவங்களுக்கும் யாருக்காவது குழந்தை இல்லாமல் இருந்துச்சுன்னா அவங்களுக்காண்டியும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ப்ரேயர் தான் போகணும். என்ட்ரன்ஸு நிம்மதியாக இருக்குது ஒரு மாதிரி. நான் சின்ன வயசுல நான் அவரோட பொம்மை வச்சு நான் விளாண்டுருக்கேன். இங்கே கோவாலேருந்து வாங்கிட்டு வந்த பொம்மை தான். எங்கள் பெரியப்பா ஒருத்தர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இன்றைக்கி அவரையே பார்க்க போகிறோம், பார்க்கலாம். ஸோ இதுதான் அவரோட சிலை, Francis Xavier சிலை. இங்கேருந்து வச்சுருக்காங்க. டீட்டெயில்டாக பார்க்கணும். இது கையில் விளக்கு வச்சுருக்காருல அவர் தான். பார்க்கலாம். சர்ச்சு உள்ள அப்படி தான் இருக்குது. நம்ம நேற்று ஒரு சர்ச்சுக்கு போனோம்ல சண்டே ப்ரோக்ராமுக்கு, அந்த மாதிரி தான் இருக்குது. எந்த பக்கம் இருக்காங்கன்னு தெரில. இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது, போகிறோம். வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. பயமாக இருக்குது வாங்கிடுவாங்களான்னு, இருந்தாலும் எடுத்துகிட்ருக்கோம். இப்போ வரைக்கும் பார்க்க முடியலையே எங்கே இருக்காங்கன்ட்டு.
இப்போ நம்ம பார்த்துட்டோம்.
ஃபைனலி நாங்கள் உள்ளே போயிட்டு வந்துட்டோம், பார்த்துட்டோம்.
நல்லா இருக்கு, சூப்பரா.
அவரை ப்ரேயர் பண்ணியாச்சு.
ஆமா,
நிறையா இது ப்ரேயர் பண்ண நினச்சதான் மறந்துட்டேன்.
திரும்பியும் போய் ப்ரேயர் பண்ணிட்டு வந்தோம்.
திரும்பவும் போய் ப்ரேயர் பண்ணுவோம். அப்போயும் ஒரு சில விஷயத்த மறந்துட்டேன் நான்.
இந்த பில்டிங்
போட்டோ எடுக்க மாட்டா சர்ச்சுக்கு.
இதான் சர்ச்சு. எப்படி இருக்குது பாருங்க, பிரம்மாண்டமாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நீங்களும் வாங்க, இங்க வந்தீங்கன்னா.
வாங்க, அருமையாக இருந்துச்சு.
பார்த்ததில்லை, இன்னைக்கு பார்த்ததுதான்.
அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு அப்படியே, அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது கொஞ்சம் அவரோட ஸ்டாச்சு வாங்கியிருக்கோம். அப்புறம் ஜெபமாலை வாங்கினோம். அப்புறம் எங்கள் அம்மா அந்த ஃபோட்டோ வாங்கினோம்.
இதோ ஆன்ட்டி இது வாங்குனாங்க,
அப்புறம் கேலண்டர் வாங்கினோம். இது வந்து உள்ளே வாங்கி அவர்கிட்ட வச்சு ப்ரேயர் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்தோம்.
ப்ரேயர் பண்ணிட்டு எடுத்துன்னு வந்தாச்சு.
ஒரு பிலீவ் அது எப்படின்னு பார்க்கலாமே, அது எப்படி தான் இருக்குது, ஒர்க் அவுட் ஆகுது எங்களுக்கு அப்படின்னு நினச்சி நாங்கள் நிறைய வேண்டுதல்லாம் வச்சுருக்கோம். நடந்துச்சுன்னா திரும்ப அடுத்த வருஷம் வருவோம்.
ஆமாம், எஸ்,
என்ன கேவின்? நல்லபடியாக உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஆ.
அடுத்தது போயிட்டு வேறு ஏதாவது சர்ச் இருக்கா, வேறு ஏதாவது ஸ்பாட் இருக்கான்னு பார்க்க போகிறோம்.
ஆமாம், சூப்பராக இருக்குது சர்ச்சு.
எப்படி இருக்குது சர்ச்சு சொல்லு?
எல்லாம் பிரிட்டிஷ் காலம், எல்லாம் பெரிய
472 வருஷம் ஓல்டான Francis Xavierோட ஒரு பாடியை போய் பார்த்துட்டு வந்தோம்.
சிலை அது.
நல்லா இருந்துச்சு. போய் ப்ரேயர் பண்ணிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் இயர் நாங்கள் எங்களோட ப்ரேயர்லாம் நல்லபடியாக நிறைவேறிடுச்சுன்னா நெக்ஸ்ட் இயர் நாங்கள் இந்த இடத்துக்கு திரும்ப வருவோம் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்,
உங்களுக்கு பார்க்குற உங்களுக்காண்டியும் ப்ரேயர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும்.
ஸோ.
வீடியோ பாருங்கள்.
சர்ச் பார்த்துட்டு போகும்போது நாங்கள்
கேண்டில் ஏற்றுறதுக்கு இந்த இடம் வச்சுருக்காங்க. ப்ரேயர் பண்ணிட்டு வந்து இங்கே கேண்டில் ஏற்றிக்கலாம். அப்படி நாங்கள் பண்ண போகிறோம். ப்ரேயர் பண்ணிட்டு வந்து ஏற்ற போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு தெரில.
எங்க எங்க அங்க
தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் மாலை வந்து நாங்கள் அங்கேயே போட்டு வந்துட்டோம்.
இங்கேயே இருக்கு. நீ
சர்ச்சோட ஃபுல் வியூ இதில் நல்லா தெரியுது. இங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியுது சர்ச்சோட ஃபுல். வெயில் தான் செம்ம வெயில் பொழக்குது மண்டையை.
Jesus heals an prodigal son of Capernaum in Galilee. 3. Jesus drives out an evil spirit from a man in Capernaum. 4.
எங்கே வைக்கிறது?
Jesus heals Peter's mother-in-law sick with fever.
இது ரொம்ப சூடா இருக்கு, நிக்காது, எல்லாம் சாஞ்சிரும் போல.
5. Jesus heals many sick and oppressed people.
படுக்க தான் வைக்கணும் போல.
6. First miracle
விடு, வேற வழி என்ன பண்ண முடியும், விடு.
வச்ச வேண்டியதான், நிற்க மாட்டேங்குது. வழுக்கு வழுக்குன்னு வருது.
இன்னும் கொஞ்சம் பெருசா.
எவ்வளோ பெரிய மரம் பாருங்க. நல்லா சூப்பராக இருக்கு இந்த மரம் பார்க்க. எவ்வளோ பெரிய மரம். ஃபோன்லேயே கவர் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பெரிய மரம்.
அது ஒன்றும் இல்லை இதுதான் மெயின். இது பார்த்துட்டு
ரெண்டு மரம் இருக்குது. இங்கே ஒரு மரம் இருக்குது, அப்படியே இப்போ ஒரு மரம் இருக்குது. இங்கே சர்ச்சு தெரியுது.
என்ன
கவர் பண்ணவே முடியல. ஐயோப்பா, நல்லா பெரிய மரம், சூப்பராக இருக்குது. நிறைய கைடு இருக்காங்க உள்ளார. நான் ஃபோட்டோ எடுக்கலான்னு உள்ளே போனேன். ஒரு சார் வந்து, ஒரு அங்கிள், அவர் ஆக்சுவலாக வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் சொல்லிட்டாரு. அதனால் அவர்கிட்ட சாரி கேட்டுட்டு அதோட தூக்கி உள்ளே வச்சுட்டேன். அதோட வெளியில் வந்து தான் எடுக்க முடியுது. அவர் ஃபோட்டோஸ் வந்து நெட்டில் இருக்குது. கூகுளில் போய் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அவரோட ஃபோட்டோஸ் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. கார் வந்து ரொம்ப தூரத்தில் நேரம் நிற்க விட்டு வந்திருக்கோம். இது வந்து நியூவாக கட்டிருக்க சர்ச்சு. இதில் அவ்வளோவா யாருமே இல்லை. அங்கே தான் இருக்காங்க. இந்த ஓல்டு சர்ச்சில் தான் இருக்காங்க. இங்கே அவ்வளோவா யாரும் நிற்கல. சர்ச்சு பக்கத்தில் நிற்கிறதே எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. வெயில்னால தான் கண்ணாடி போட்டிருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாது.
ஓ சர்ச் அப்படியே வீடியோ எடுத்துட்டீங்க.
ஆமாம்,
கிளியரா
அங்கே கார் பார்க்கிங் ரொம்ப தூரத்தில் காரை போட்டுட்டு வந்தாச்சு, இடம் கிடைக்காம.
நடந்து போனோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வா,
வெயில அப்படி காயுது கோவால.
செம வெயில். வேலூர் வெயிலே தோற்றுரும் அந்தளவுக்கு வெயிலாக இருக்குது. அங்கே இப்போ நாங்கள் எங்கள் ஊருக்கு வந்த டைமில் எங்கள் ஊரில் செம மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
வேலூரில் ஃபுல்லாக மழை பெய்யுது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டேட்டஸ் ஸ்டோரி வச்சுருக்காங்க. இங்கே நாங்கள் வந்து வெயிலில் காஞ்சிட்டு இருக்கோம்.
ஓகே பார்ப்போம்.
வேறு எங்கெங்கே போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. வெயில் அடிக்குதுன்னு ஒரு இடத்துல உட்காந்துட்டோம். அவங்கெல்லாம் ஐஸ்கிரீம் வாங்க போயிருக்காங்க. செம்ம வெயிலுங்க, காயுது கடந்து. அவங்களாம் ஐஸ்கிரீம் வாங்க போயிருக்காங்க. இதான் எப்படி இருந்துச்சுமா?
பையன் ரொம்ப திருப்தியா இருந்ததுங்க. இந்த சர்ச்சுக்கு வந்த உடனே ரொம்ப மனது நிம்மதியா இருந்தது எனக்கு.
எனக்கெல்லாம் அழுகையே வந்துருச்சு.
நான்லாம் பாப்பேனானு இருந்தது என் ஆயுசுக்கு, நான் பார்த்துட்டேன்.
ஏன்னா நான் குழந்தையில நான் அதை வச்சு தான் விளாடுவேன்.
ரொம்ப சந்தோஷம்.
அந்த பொம்மை வச்சு தான் நான் குழந்தையில விளாண்டுட்டே இருந்தேன். ஆனால் அந்த இடத்துக்கு வந்தாச்சு. சரியாக பார்க்க முடியுது. ஆனால் நல்லா உத்து லைட்டு கொஞ்சம் அங்கே நல்லா ஃபோக்கஸ் வச்சுருந்தாங்கன்னா நல்லா தெரிஞ்சிருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம்.
இதோட முடிச்சுக்க போகிறோம்.
நாங்கள் என்ன வேறு ஒரு இடத்துக்கு போகிறோம். நாங்கள் அந்த இடத்துல பார்க்கலாம்.
ஆமாம், அங்கே நாங்கள் காமிக்கிறோம்
வேறு இதோட ஒரு நல்ல வீடியோவில் நீங்கள் எனக்கு பாருங்கள்.
அங்கே போய் நாங்கள் என்ன ஏதுன்னு நாங்கள்
ஆமாம்,
பேசுன்னு சொல்லும்போது ஒருத்தவங்க கூட பேச மாட்டாங்க.
ஸ்பெஷல் காமிக்கிறோம்.
நான் பேசும்போது தான் நொயா நொயா நொயான்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசுங்க, இப்போ பேசுங்க.
இப்படி இருந்தால் தானே நல்லா இருக்கும். இப்போ பேச வரலையே.
ஆமாம், அடுத்தது நாங்கள் அடுத்த ஸ்பாட்டுக்கு போய் என்னன்னு காமிக்கிறோம். இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம்.
ஆமாம், முடிச்சுக்கிறோம்.
பாய்.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்
பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பாய்.